வணக்கம் அன்பர்களே. இது என்னுடைய ஒரு முகநூல் பதிவு. ஆன்மாக்களாகிய நமக்கெல்லாம் நாயகனும் நாயகியும் அவன் ஒருவனே, அவனையே எக்காலத்தும் சார்ந்திருப்போம். இது பார்த்திங்கன்னா ஆன்மாக்களாகிய நாம, அதாவது பார்த்திங்கன்னா மனித தேகத்தில் வாழறவங்க மட்டும் இல்லை, எல்லா தேகங்களிலும், அதாவது 80 லட்சம் யோனி பேதம்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய சகல கோடி உயிர்களும் ஆன்மாக்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இனம், அந்த ஆன்ம இனம். இந்த பிரபஞ்சத்தில் நாமெல்லாம் இருக்கோம், ஆன்மாக்களாகிய நம்மெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் நாம் இருக்கோம். நமக்கெல்லாம் ஒரு நாயகன் நாயகி யாருன்னா அது அந்த இயற்கையுண்மை எனும் அந்த கடவுள் தான். அதாவது பார்த்திங்கன்னா இயற்கை விளக்கமாக நமக்கு இப்போ தெரிகிற அந்த கடவுள், அது அவர் வந்து எல்லா தேகங்களுக்குள்ளும் இருக்கிற ஆன்மாக்களுக்குள்ள அவர் வந்து ஜோதி ஸ்வரூபமாக இருக்காருன்றத ஞானிகள், சுத்த சன்மார்க்க ஞானிகள் தொன்று தொட்டு சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம் அது. அதாவது அந்த இயற்கை என்னும் உண்மை என்னும் அந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களாகிய நமது கீழ்நிலையான தரத்துக்கு வந்து அவர் இறங்கி வராரு. எவ்வளவோ இறங்கி வந்து அதில் தான் சக்தி சிவன் அப்படின்ற ஒரு நிலை வருது. அதாவது ஒரு ஃபெமினைன் ஃபோர்ஸு, அதுக்கப்புறமா மஸ்குலைன் ஃபோர்ஸ், ரெண்டுமே ஒரு ஆண் பெண் அப்படின்ற ஒரு ஒரு சக்தியை, ஒரு வேறுபாடை வந்து அவர் வந்து உண்டு பண்ணுறாரு. இது வந்து நம்ம ஆண்கள் பெண்கள் அப்படின்றது இல்லை, ஒரு ஆண் தன்மை ஒரு பெண் தன்மை. இது வந்து பார்த்திங்கன்னா மனித இனத்துக்கு மட்டும் இல்லாத சகல கோடி ஜீவராசிகள்லேயும் வந்து இப்படி ஒரு இரு வேற்றுமையை வச்சு இது மூலயமா வந்து மூன்றாவது ஒரு உயிர் வந்து உண்டாகிற மாதிரியான ஒரு ஒரு இயக்கத்தை வந்து அவர் வந்து முதல் சிருஷ்டியில் இப்படி வந்து நடந்திருக்கிறது, இப்படி வந்து நடக்குது இப்படி இந்த மாதிரி. அதனால் நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒருத்தர் அவர் தான். ஆன்மாக்களாகிய நமக்கெல்லாம் வந்து அவர் ஒருத்தர் தான் வந்து விடிவெள்ளி, அவர் தான் வந்து நமக்கு ஒளி, எல்லாமே அவர் தான். அதனால் எக்காலத்தும் வந்து நாம் அந்த ஒரு கடவுளாகிய அவரை மட்டுமே நம்ம வந்து சார்ந்து இருக்கணும், இருப்போம், இருந்தாக வேண்டும். நன்றி.